காவேரிக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் விஜய் வந்து காவேரிக்காக உண்மை எல்லாத்தையும் கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. அந்த மொபைலில் இருக்க ஃபோட்டோ வந்து சாரதா பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிட்டு அழுதுட்டு இருக்காங்க. காவேரி போயிட்டு சாரதா கண்ணை தொடச்சி விட்டுட்டு, அம்மா அழாதீங்கம்மா, எனக்கு அப்பா மேலே நம்பிக்கை இருக்குமா, அப்பா இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டாரு, நான் வந்து கூடிய சீக்கிரத்தில் இவங்கெல்லாம் யாருன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரேன். இவங்க மட்டும் சொல்றது பொய்யா மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அப்புறம் நடக்கிறதே வேறம்மா, நீங்க வந்து அழாதீங்கம்மா. சாரதா இருந்துகிட்டு, காவேரி என்னை என்னதான் பண்ண சொல்ற, அப்பா மேல இப்படி தேவையில்லாம பழிய போடும்போது அதை என்னால ஏத்துக்கவே முடியல, அப்பா இல்லாதது நான் எவ்வளோ ஃபீல் பண்றேன்னு அது எனக்கு தான் தெரியும். விஜய் வந்து சாரதா கையை பிடிச்சிட்டு, அத்தை நீங்க அழாதீங்க அத்தை, அதான் காவேரி சொல்லியிருக்கிறாள் கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி கூட நானும் துணையா இருந்து இவங்கள யாருன்னு கண்டுபிடிக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்களேன். அந்த புதுசா வந்த பையன் வந்து, அப்போ நான் வந்து போன்ல காமிச்சது எல்லாமே பொய்ன்னு நீங்க சொல்றீங்களா, நான் தான் உண்மை என்னங்கிறது இந்த போட்டோலயே காமிச்சிட்டேன்ல, அப்புறம் என்ன நீங்க என்ன புதுசா கண்டுபிடிக்க போறீங்க? இப்படியே எல்லாத்துக்கும் மாத்தி மாத்தி சண்டை வரும்போது சாரதா இருந்துகிட்டு, கொஞ்சம் நிறுத்துங்க, இங்க கொடைக்கானலுக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம், இந்த மாதிரி சண்டை போடுறதுக்காக வந்திருக்கோம், ஒழுங்கு மரியாதை நீங்க மூணு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியில போங்க, இது என்னோட வீடு. அந்த புது லேடி வந்து சாரதா கிட்ட, இங்க பாரு சாரதா, நீ என்னை அந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டல்ல, இப்ப போயிட்டு நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொன்னதும் சாரதா இருந்துகிட்டு, ஏ நீ போடி, யார்கிட்ட வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுறி, அதை நான் பாத்துக்கிறேன். மூணு பேருமே வந்து வாசல்ல என்ன பண்றதுனே தெரியாம நின்றுட்டு இருக்காங்க. விஜய் இருந்துகிட்டு, அதான் அத்தை சொல்லிட்டாங்கல்ல இங்க இருந்து வெளியில போங்கன்னு சொல்லிட்டு, அப்புறம் எதுக்கு நீங்க வாசல்லே நின்றுட்டு இருக்கீங்க, எங்க கண்ணு முன்னாடி நீங்க தயவு செய்து நிக்காதீங்க, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து கிளம்பிருங்க. காவேரி வந்து அழுதுட்டு இருக்கும் போது விஜய் போயிட்டு, காவேரி அழாத காவேரி, அத்தை தான் அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னா நீ தானே ஆறுதல் சொல்லணும், நீயே வந்து அழுதுட்டு இருக்க. இல்லைங்க, எங்க அப்பா இப்படி ஒரு பேர் வாங்கிட்டு இந்த மாதிரி வந்து சொல்றாங்களே, எனக்கு அது கேட்க கஷ்டமா இருக்குங்க. அந்த டைம்ல சாரதா வந்து கங்கா கிட்ட போயிட்டு, கங்கா நீ நினைச்ச மாதிரியே இந்த வீடு வந்து காவேரி பேர்ல எழுதி வைக்கல, இப்போ உனக்கு சந்தோஷமா? வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது இப்படி வந்து தடங்களா பேசிட்டு இருந்தா அது எப்படி உருப்படியா நடக்கும்? கங்கா வந்து அழுதுகிட்டே, அம்மா நான் என்னம்மா பண்ணேன், என்னை போய் இப்படி சொல்றியே? ஆமாண்டி, நீ தான் ஆரம்பத்துல இருந்து இந்த வீடு காவேரி பேர்ல எழுதி வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு பிடிவாதம் பண்ண, எனக்கு என்னமோ ஊ மேலதாண்டி சந்தேகமா இருக்கு. அம்மா நான் வந்து காவேரி பேர்ல எழுதி வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பிடிவாதத்துலதான் இருந்தேன், ஆனா அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டு தானே நாங்க எல்லாரும் இங்க கொடைக்கானலுக்கு வந்தோம், இப்ப ஏன் மேல சந்தேகப்படுற? காவேரி வந்து விஜய் கிட்ட போயிட்டு, ஏங்க கொஞ்சம் வெளியில வாங்க, உங்ககிட்ட நான் தனியா பேசணும். அம்மா சொல்றதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடு விற்கிறத பத்தி எனக்கு என்னமோ பசுபதிக்கு தெரிஞ்சிருக்குமோ, அதனால பசுபதி வந்து மூணு பேர்த்த அரேஞ்ச் பண்ணி இந்த வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். எனக்குமே அவன் மேலதான் காவேரி சந்தேகமா இருக்கு. அந்த பசுபதி இங்க கொடைக்கானல் தானே இருக்கான். நம்ம இவ்வளோ தூரம் கொடைக்கானல் வரைக்கும் வந்துட்டோம். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வேலையை முடியலனா கூட அந்த பசுபதியை பார்த்துட்டு பேசிட்டு தான் இங்கேருந்து நம்ம சென்னைக்கே போகணும். வேண்டாங்க, நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண வேண்டாம். நம்ம இப்பவே கிளம்பி சென்னைக்கு போயிடலாங்க. நம்ம இங்க இருந்தோம் அப்படின்னா அந்த பசுபதி மூலியமா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இல்லைன்னா இந்த மூணு பேர்த்தனாலேயே நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால நம்ம எல்லாரும் இங்க இருந்து கிளம்பி போயிடலாம். அந்த டைம்ல சாரதா வந்து, ஏ காவேரி ஒரு நிமிஷம் உள்ள வா, நான் வந்து உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்போ விஜய் இருந்துகிட்டு, அத்தை இப்போதைக்கு நம்ம யாரும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் போக வேண்டாம், நம்ம இன்னொரு நாள் வந்து இந்த வீடு காவேரி பேர்ல எழுதி வச்சிடலாங்க அத்தை, இப்ப எல்லாரும் நம்ம கிளம்பி சென்னைக்கே போலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு சாரதா இருந்துகிட்டு, தம்பி இல்ல, நான் இப்போ சென்னைக்கு வரல. என்னங்க அத்தை சொல்றீங்க, சென்னைக்கு வராம பின்ன நீங்க எங்க இருப்பீங்க? நான் இங்கேயே இருக்கிறேன் தம்பி. இங்க வீடு பூட்டியே இருக்கிறதுனாலதான் இந்த வீட்டுனால ஏகப்பட்ட பிரச்சனை வருது. அதனால நானும் அத்தையும் இங்கேயே இருந்துக்கிறோம். அத்தை நீங்க எதுக்காக இங்க இருக்கீங்க? உங்களுக்கு உடம்பு முடியலனாலும் இங்க பாக்குறதுக்கு ஆள் இல்லைல்ல. இல்ல தம்பி, இங்கதான் என் கூட என் மாமியார் எங்க அத்தை இருக்கிறாங்கல்ல, நாங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு எங்க உடம்ப பார்த்துட்டு நாங்க இங்கேயே இருந்துக்கிறோமே. உங்களுக்கு எங்களை பார்க்க தோணுச்சு அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி கொடைக்கானலுக்கே வாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அந்த புதுசா வந்த மூணு பேரும், நம்ம இப்படியே நின்றுட்டு இருந்தோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, இவங்க வந்து நம்மளை ஏத்துக்கிற மாதிரி இல்லை, இப்பவே நம்ம போயிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. சார், நான் வந்து இவரோட ரெண்டாவது மனைவி சார். முதல் மனைவியும் அவங்க பிள்ளைங்களும் இங்க கொடைக்கானல் வரைக்கும் வந்திருக்காங்க. இப்போ ஏதோ அந்த வீடு விற்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் எங்களுக்குமே அந்த பங்கு வரணும் சார். நாங்க போயிட்டு ஆதாரத்தோட ப்ரூஃப் பண்ணும்போது ஆனா அவங்க எதுவுமே நம்பல சார். எங்களையே அந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க. இதுக்கு மேல நீங்க தான் வந்து கேட்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம், என்னம்மா புதுசு புதுசா கொண்டு வரீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ எதுக்கு ரெண்டாவது தடவையா கல்யாணம் பண்ண? சார், என் வீட்டுக்காரரு கத்தார்ல இருந்தாரு. அப்ப இருக்கும்போது எனக்கும் அவருக்கும் ஒரு பழக்கமாகி நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா முதல் மனைவிக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. அதனாலதான் சார் நான் இப்ப போயிட்டு உண்மை எல்லாத்தையும் சொன்னேன். ஆனா யாருமே வந்து நம்பவே இல்லை சார். நீங்க கொஞ்சம் வந்து பேசுங்க சார் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் போலீஸோட அவங்க எல்லாருமே வீட்டுக்கு போறாங்க. போலீஸ் வந்து வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. சாரதா வந்து காவேரி கிட்ட, காவேரி இவங்க கம்முனே இருக்க மாட்டாங்க போல, இங்க பாரு அவங்க சொன்ன மாதிரியே போலீஸ் கிட்ட எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, இப்ப நம்ம இவங்க கிட்ட என்ன பதில் சொல்ல போறோம்? காவேரி வந்து இதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா எனக்கு என்னமோ உடம்பு ஒரு மாதிரி இருக்கு, மயக்கம் வர மாதிரி இருக்குமா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் விஜய் இருந்துகிட்டு, காவேரி நீ கொஞ்ச நேரம் அமைதியா உட்காரு, நான் வேணா டாக்டருக்கு ஃபோன் பண்ணவா, இப்பவே வந்து உன்னை பார்க்க சொல்றேன், ஏன்னா திடீர்னு நீ மயக்கமாயிட்டனா அப்புறம் இங்க இருந்து ஹாஸ்பிட்டல் போறதுக்கு ரொம்ப தூரம் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் விஜய் வந்து டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டு நர்ஸ் அனுப்பிச்சு விட சொல்றாங்க. போலீஸ் இருந்துட்டு, இங்க யாருமா சாரதா, கொஞ்சம் வெளியில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சாரதா வந்து போனதுக்கு அப்புறம், இங்க பாருங்கம்மா, இந்த வீடு வந்து இவங்களுக்கு தான் சொந்தம். ஏன்னா ரெண்டாவது தடவையா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இங்க பாருங்க, ஆதாரத்தோட கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க. அதனால இப்போதைக்கு இந்த வீடு வந்து யாருக்குமே விற்கக்கூடாது. இப்போ இந்த வீட்டை விட்டு எல்லாருமே தயவு செய்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த வீட்டுக்காக நீங்க கோர்ட்ல பேசி சக்சஸ்ன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து இந்த வீடு விற்க முடியும். அது வரைக்கும் இந்த வீடு விற்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கங்கா வந்து மனசுக்குள்ளேயே இந்த வீடை விற்று நம்ம பணத்தை வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா திடீர்னு இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ நம்ம வீட்டுக்காரங்க இப்போதைக்கு நம்மளோட வரமாட்டாங்க போல, இன்னும் மூணு மாசம் கழிச்சு தான் மலேசியால இருந்து வருவாங்க போல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த புதுசா வந்த லேடி வந்து அவங்க பையன்கிட்டயும் பொண்ணுகிட்டயும் தனியா கூப்பிட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. நம்ம நினைச்ச மாதிரியே இந்த வீட்டுல வந்து நம்ம பிரச்சனை பண்ணிட்டோம். அந்த வீடு வித்தாங்கன்னா நம்மளுக்கும் இதுல இருந்து கொஞ்சம் அமௌண்ட் வரும். அம்மா ஏம்மா நீங்க இப்படி தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம மாட்டினோம், நம்ம மூணு பேருமே ஜெயிலுக்கு போயிடுவோமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இப்பதான் போலீஸும் இங்கெல்லாம் வந்துட்டு பேசிட்டு போயிருக்காங்க. யாராலையும் இந்த வீட்டுல இருக்க முடியாது. இந்த வீடை வந்து பூட்டி தான் வச்சிருக்க போறாங்க. இவங்க எல்லாம் கோர்ட்டு கேஸுன்னு அப்படின்னு அலையறதுக்குள்ள ஆறு மாசம் ஆயிடும். அந்த ஆறு மாசத்துக்குள்ள கண்டிப்பா ஏதோ ஒண்ணு நடக்கும்டா. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். அம்மா எனக்கு என்னமோ இது நல்லதுக்குன்னு தோணல. ஆனா நீ பண்றியன்றதுக்காக உன் கூட நானும் வந்து இருக்கேன். ஆனா கடைசியா நம்ம மூணு பேருமே போலீஸ் கிட்ட மாட்ட போறோம்னு தான் நினைக்கிறேன். அந்த டைம்ல போலீஸ் இருந்துகிட்டு எல்லாருமே வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு, ஏமா நீ தானே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த, வந்து எல்லா பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டு போ, அப்பதான் எங்களாலேயும் இதுக்கு மேல ஸ்டெப் எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னதுனால எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட போயிட்டு, காவேரி உனக்கு தான் உடம்பு சரியில்லைல, நீ இங்கேயே இருக்கியா, நாங்க எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைங்க நானுமே வரேன், நான் இங்க இருந்தேன்னா எனக்கு மனசு கேட்கவே கேட்காது. இல்ல காவேரி நான் அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அந்த பசுபதியை பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்கேன். ஏங்க நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, தேவையில்லாம எதுக்குங்க பிரச்சனை, பசுபதி தான் இவங்க மூணு பேர்த்தையும் அனுப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி விஜய் வந்து நிரூபிப்பாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.